வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா பேர் எஸ் புனிதா. ஏழு ஒம்பது ரெண்டாயிரம் திருச்செங்கோடில் பிறந்திருக்காங்க. பிறந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எட்டு பிஎம். தனுசு ராசி, மூலம் நட்சத்திரம் மூணாவது பாதம், தனுசு லக்கணங்க. ராகு கேது ஜாதகம். ஃபைவ் பாயிண்ட்டு இது. வயசு வந்து இருபத்தி மூணு. நிறம் வந்து பார்த்திங்கன்னா மாநிறம், கொங்கு நாடார். த பாப்பா வந்து பிடெக் ஐடி படிச்சிருக்காங்க. பார்த்திங்கன்னா அப்பா பேர் சேகர். அப்பா வந்து டிரைவராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. தாயார் வந்து எஸ் சசிகலா. கூட பிறந்தவங்க வந்து ஒரு அண்ணன், ஒன்றும் திருமணம் ஆகலை. இவங்களுக்கு கோயில்னு பார்த்திங்கன்னா பருத்திப்பள்ளி அன்னமார் கோவில், மரப்பாறை, கட்டிப்பாளையம் பூர்வீகங்க. அதாவது எலச்சிபாளையம், திருச்செங்கோடு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறது வந்து ஜாதகம் உங்ககிட்ட மேட்சிங்காக இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. Kongu Nadar மட்டும் நீங்கள் இருந்தால் அந்த பாப்பாவுக்கு மேட்சிங்கானதாக இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்லாம் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உடனுக்குடன் வரும். நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு இந்த இந்த சேனலை பற்றி நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு நிறையா பதிவுகள் வரும். சீக்கிரம் இங்கே இருக்கிறவங்களுக்கும் பதிவுகள் வந்து அதிகமாக வந்தால் தான் ஜாதகங்கள் சீக்கிரம் மேட்ச் பண்ணி எடுக்க முடியும். வாழ்க வளமுடன்.